வணக்கம் நண்பர்களே. இந்த சீரீஸ்ல வந்து நம்ம நேர்முக தேர்வுல எப்படி வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த இதுல 6வது பதிவு மாக் இன்டர்வியூ பயிற்சி. பயிற்சி ஏன் அவசியம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசுவோம். ஒரு பயிற்சி நிறுவனத்துல நிறைய பேர் படிப்பாங்க. அவங்களை கொஞ்சம் பேர் வந்து தேர்வாயிட்டாங்க அப்படின்னா, அவங்க வந்து நேர்முகத்தேர்வுக்கு போறாங்கன்னா அப்படின்னா அவங்க ஒரு குழுக்களா 4 பேர் 5 பேர் சேர்ந்து சேர்ந்து படிக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம ஏற்கனவே அந்த பதிவுல சொன்ன மாதிரி ஆளுமை தேர்வு என்பது ஒரு நாளில் வருவதல்ல. இது வந்து நம்மளுடைய வளர்ப்பு விஷயத்திலிருந்து ஆரம்பிச்சு நிறைய காரணிகள் சேர்ந்தா ஒரு மனிதன். ஆனால் தேவையில்லாத சில விஷயங்களை நம்ம வெளியே எடுத்துட்டோம்னா நம்ம ஒரு நல்ல ஒரு உருவத்தை கொடுக்க முடியும். அந்த நல்ல ஒரு உருவத்தை கொடுக்கிறது தான் இந்த மாக் இன்டர்வியூ பிராக்டிஸ். சரி, இது எப்படி பண்ணணும் அப்படின்னா, நார்மலா ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட்ல சேரலாம். பயிற்சி நிறுவனத்தில் சேர்வதற்கு முன்னாலேயே இளைஞர்கள் வந்து 4 பேர் 5 பேர் சேர்ந்து சேர்ந்து குழுவா பிரிந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பத்தி பேசலாம். படித்த பிறகு 4 பேர் போர்டு மெம்பராகவும் ஒரு ஆள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரியும் பேசலாம். அதே பகுதியை வந்து ரவுண்டா உட்கார்ந்து ஒரே விஷயத்தை இன்னொருத்தர் பேசலாம். அப்படி 5 தடவை கேட்கிறோம் ஒரு விஷயம். இன்னொன்னு, ஒவ்வொருவரும் பேசக்கூடிய விதம் இருக்கு பாருங்க, அது வேற தனி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்துல ஒரு விஷயத்தை பார்க்குற ஒரு கோணம், இதெல்லாம் கிடைக்கும். இது வந்து சாதாரணமாக நடக்கிறது. இதை தாண்டி உறவுகள், அம்மா அப்பா அண்ணன் அல்லது நண்பர்களுடைய நெருங்கிய மக்களுடைய நீங்க வந்து கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கு எப்படி நான் பதில் சொல்லணும் பாருங்க அப்படின்னு டெஸ்ட் பண்ணலாம். இதுவும் ரொம்ப ரொம்ப சாதாரண ஒரு விஷயம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓவர் நைட் நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியாது, ஆனா சரி செய்ய முடியும். இப்படி ஒரு சூழல்ல நீங்க ஒரு நல்ல ஒரு பயிற்சி நிறுவனத்துல புது புது நபர்கள் மூலம் புது விதமான கேள்விகள் வருது. அந்த கேள்விகளை எப்படி நம்ம பதில் பேசுறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு பிராக்டிஸ் கொடுக்குது. It is called practice makes perfection. அப்ப இந்த பயிற்சி, நல்ல ஒரு பயிற்சி வந்து நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்குது அப்படின்னா கோச்சிங் இன்ஸ்டியூட்ல சேருவது அவசியம் கண்டிப்பா. பட் இப்படி ஒரு டைம்ல இங்க என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த பயிற்சி நிறுவனங்கள்ல வந்து பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ், அந்த எக்ஸ்பர்ட்ஸ் வந்து உங்களை வந்து ஒரு தனி சிட்டிங்லயோ இல்லது குழுவாவோ பார்த்தாங்கன்னா நீங்க பேசும் விதம், நீங்க பதிலளிக்கக்கூடிய ஒரு தன்மை, நீங்க பேசக்கூடிய வேகம், அப்புறம் வந்து அந்த மாடுலேஷன், இது எல்லாமே டெஸ்ட் பண்ணிட்டு நீங்க எப்படி சரி பண்ணணும், எப்படி சரி பண்ணா நல்லா இருக்கும் உங்களோட இன்டர்வியூ அப்படிங்கிறத ஒரு பெரிய பெரிய கோடிட்டு காமிப்பாங்க. அப்போ நம்ம சின்ன சின்ன தவறுகள்லாம் விடுவோம். அந்த தவறுகள்லாம் சரி செய்யப்படக்கூடிய இடம் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பயிற்சி நிறுவனத்தின் மூலமா நடக்குது, ஒரு எக்ஸ்பர்ட் மூலமா. ஒண்ணு. ரெண்டாவது, நான் பார்த்த அளவுல ஒரு 10ல ஒருத்தர் தான் நம்ம சொல்றக்கூடிய விஷயத்தை உள்வாங்கி அடுத்த ஒரு சிட்டிங்ல அந்த தவறு பண்ண மாட்டாங்க. ஒரு 9 பேர் பாத்தீங்கன்னா ஒரு 10 பாயிண்ட் நம்ம சொல்லியிருப்போம், அது சரியில்லை, இது சரியில்லை, ஏதாவது சரி பண்ணுங்க சொல்லியிருப்போம். அதுல 2 தான் கேட்டிருப்பாங்க, மீதி 7 கேட்டிருக்க மாட்டாங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினலா போகக்கூடிய இன்டர்வியூல நிறைய மார்க் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால மார்க் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா சீரியஸா போய் அட்டன் பண்ணணும். சும்மா ஏனோ தானோன்னு போகக்கூடாது, ரைட்டா? போர்டுல கூட டைப் ஆஃப் போர்ட்ஸ் இருக்கு. ஒரு வாரியத்தில் வந்து கேள்விகள் ரொம்ப லைட்டாக இருக்கலாம், சில வாரியத்தில் ரொம்ப மாடரேட் இருக்கலாம், சில இதில் பயங்கர டஃப்பாக இருக்கலாம், எந்த கேள்வியுமே ஆன்சர் பண்ண முடியாத ஒரு சூழல் வரும். ஆனால் உங்கள் மாணவர்கள்ட்ட இந்த குரூப்பாக இருந்து நீங்கள் படிக்க சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆள்கள்கிட்ட வந்து யாராவது ஒருத்தங்க விவரமாக இருந்தால் அந்த விவரமான ஆள்களை வந்து எவ்வளோ டீப்பாக உங்களை எவ்வளோ கிரில் பண்ண முடியுமோ கிரில் பண்ணி கேள்வி கேட்க சொல்லுங்கள். எந்த மாதிரி ஆங்கிலெல்லாம் உங்களால் வந்து கேள்வி கேட்க முடியும் அப்படிலாம் கேட்க சொன்னீங்கன்னா நீங்கள் நல்ல மெருகேறிடுவீங்க. இது என்ன ஆகும்னா உங்களுக்கு உண்மையான ஒரு இன்டர்வியூக்கு போகல ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு நினைக்கிறாங்க, நான் வந்து ஒரு கேள்வி கேட்குறேன், அந்த கேள்விக்கு பதில் சொல்றதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு. வினாடி வினா இல்லை, இது வந்து இன்டர்வியூ, ஆளுமை தேர்வு. வினாடி வினா தாண்டின ஒரு விஷயம். பாஸ் ஆனா மார்க் வாங்கினா டாப்பர் ஆனா வேலை, ஃபெயில் ஆனா வெளியே. சரி, உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலோ பேசுறதுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் நீங்க என்ன பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கோம், கண்ணாடி முன்னாடி நின்று பேச சொல்லியிருக்கோம். பட் அந்த கண்ணாடி முன்னாடி ஏன் பேச சொல்றோம் அப்படின்னா, உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத கை ஆட்டுறது, கால் ஆட்டுறது, மூஞ்சி உடம்பெல்லாம் ஆட்டுறது, ஒரு சிலிர்ப்பு சிலிர்க்கிறது எல்லாம் இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம். நீங்களே வந்து ஒரு போர்டை போட்டு அந்த போர்டில் வந்து நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதை வீடியோ பண்ணி நீங்கள் எப்படி செய்றீங்கன்னு பாருங்க. அப்புறம் தெரியும் உங்களுக்கு அறியாமல் நீங்கள் என்னென்ன தவறுகள்லாம் செய்றீங்கன்னு. நார்மலாக என்னையோட காலகட்டத்தில் நிறைய பயிற்சி நிறுவனங்கள் வந்து UPSC civil service தேர்வுக்கு வந்து இன்டர்வியூ பண்ணி அதுக்குள்ள வீடியோ கொடுக்குறாங்க, என்ன தவறுகள்னு சுட்டி காட்டுறாங்க. ஆனால் TNPSC அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறது இல்லை, ஏன்னா வெரி எக்ஸ்பென்சிவ். ஆனால் இந்த TNPSC தேர்விலும் நீங்கள் நல்ல முறையில் ஆன்சர் பண்ணணும். UPSC லெவலுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணீங்கன்னா அதுக்கு தனியாக மார்க் கிடைக்கும். ஸோ இந்த mock interview preparation and practice கண்டிப்பாக உங்களுடைய நேர்முக தேர்வில் இந்த விஷயங்கள் எல்லாமே உள்வாங்கிட்டு அப்புறம் நீங்கள் அப்பியர் ஆனீங்கன்னா interview be a very good success. So உங்களுடைய நேர்முக தேர்வு வந்து ரொம்ப பிரச்சனை இல்லாத ஒரு விஷயம். தூள் கிளப்பிடலாம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.